ஒரு கொடி நட முடியல, ஒரு கொடியை ஒழுங்கா நட முடிஞ்சுதா? ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடிஞ்சுதா? ஒரு முறையே இல்லாமல் ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடியாதவங்க எப்படி ஒரு ஆட்சியை நடத்துவீங்க? உலக அளவில மரியாதைக்குரிய பாரத பிரதமர் புகழடைந்து கொண்டு வரும்போது யாரோ ஒருத்தர் மிஸ்டர் PM அப்படின்னு கூப்பிட்டா அதை மக்கள் ரசிக்க மாட்டார்கள் என்பதுதான். ஏனென்றால் மாஸ்டர் PM ஆக அவர் அனைத்து நாடுகளும் மக்களும் விரும்பக்கூடிய மாஸ்டர் PM ஆக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் உங்க பிரதம அமைச்சரா யாரு இருக்கணும்னு அவங்க சொல்றாங்க மரியாதைக்குரிய மோடி என்று. உங்களை மாதிரி ரசிகர்களை கூப்பிட்டோன்னு கூப்பிடுறது, கிரீஸ் தடவுறது, அப்புறம் வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாம எம்ஜிஆரோட விட விஜய் அவரை ஒப்பிட்டுக் கொள்கிறார். எம்ஜிஆர் வீட்டுக்கு நான் போயிருக்கேன், எங்க சின்ன பொண்ணா 24 மணி நேரமா அங்க சாப்பாடு நடக்கும் யார் வந்தாலும். ஆனா உங்க மாநாடுக்கு வரவங்களுக்கு கூட பிளாக்ல தான் டிக்கெட் வித்தாங்க. பிளாக்ல சாப்பாடு விற்கிறத நான் பார்த்தேங்க. நான் காசு அதிகமா கொடுத்தா டிக்கெட் கிடைக்கும், இங்க சாப்பாடு அதிகம் கொடுத்தா சாப்பாடு கிடைக்கும். என்னங்க இது அரசியல்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாமரை இலையில தண்ணி ஒட்ட வேண்டாம். தாமரை வந்து தண்ணியில வளரப்போகுது, மலரப்போகுது. இலை அந்த தாமரை இலையில ஏன் ஒட்டணும்? அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதாவது இதுல என்ன எனக்கு புரியலன்னா, தமிழக முதலமைச்சர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, இவர் அங்கிள்னு கூப்பிடுறாரு. அப்ப இவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறாரா இல்லையா என்னன்னு தெரியல. அட்லீஸ்ட் அவர் அப்பான்னு கூப்பிடுற மாதிரி அட்லீஸ்ட் மாமான்னு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, அங்கிள்னு கூப்பிடுறாருன்னா அது எல்லாமே அரசு ஒரு வேளை எழுதி கொடுத்தவரு அப்படி எழுதி கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. வசனம் எழுதி கொடுத்தவர் அங்கிள் மிஸ்டர் PM அப்படின்னு கொடுத்தாரு. திடீர் திடீர்னு கத்துறாரு, திடீர் திடீர்னு குறைக்கிறாரு. ஒரு ஆச்சரியமா இருக்கு எனக்கு. பயந்துட்டேன் திடீர்னு, நடந்தே காட்டுவோம் அப்படின்னு. அப்புறம் திரும்பி குறைக்கிறாரு.